ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருடைய வாழ்க்கையுமே முக்கியமா மாத்தக்கூடிய பலன் குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி பலன். பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க வரார் வரக்கூடிய மே மாசம் பதினாலாம் தேதி உங்க வாழ்க்கையில நிறைய விஷயத்தை மாத்தக்கூடிய அமைப்பாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா மாறப்போகுது பன்னிரெண்டு ராசிக்கும். ஏன்னா இயற்கையில எது சுபகரம்? குரு பகவான் தாங்க. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை. எத்தனை பேர் கோடி நன்மை அடைய போறாங்க, அதுக்கான ஒரு பலன் தான் இது. குரு சுக்ரன் ஜோதிட டிவிக்கு நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு அது மட்டும் இல்லாம நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பாருங்க, இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் இருபத்தி நாலாம் தேதி வரை, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா இருக்கும். இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இது கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இதுல ஒரு வித்தியாசமான ஒரு பலன் கொடுக்குறேன். குரு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு பலன், உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் குரு பகவான் எப்படிப்பட்ட இந்த ஒரு வருஷத்துல ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு பலனும் இதுல கண்டிப்பா இருக்கு. வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எதுலையுமே பாருங்க, இந்த விருச்சக ராசிக்காரங்க பாருங்க, எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. தன்மானம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். பாக்குறதுக்கு ஒருத்தரை பயமுறுத்தாப்புல குணம் இருக்குங்க, ஆனா பழகிட்டா இவங்கள மாதிரி யாரும் அன்பா இருக்க முடியாதுங்க. இதாங்க விருச்சகம். இந்த குணம் கண்டிப்பா இருக்கும் விருச்சக ராசிக்கிட்ட. பாக்குறதுக்கு ஒருத்தர் ஆக்ரோஷம் மாதிரி பார்ப்பாரு, ஆனா பயங்கரமான பிரைன் மூளை இவங்க மாதிரி விருச்சக ராசிக்காரங்க யாருமே இருக்க முடியாது. அதிகமா புத்திசாலிகள் எல்லாமே விருச்சக ராசிக்காரர் தான். மூளையை போட்டு கசக்குவாங்க, நல்ல ஒரு திடமான குணம் இருக்கும், ரகசியத்தை காக்கக்கூடியவர்கள், எந்த ஒரு கஷ்டமான வேலையை ஈஸியா பார்க்கக்கூடிய மனப்பக்குவம் விருச்சக ராசி இருக்கும். கேட்டா சொல்லுவாங்க ஆமா. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜ யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. எல்லாரும் குரு பெயர்ச்சி வந்தா இப்ப பயந்துக்கிட்டு நிறைய பேர் ஜாதகம் பார்க்க எத்தனை பேர் இருப்பாங்க தெரியுமா விருச்சக ராசிக்காரங்க.
ஏன்னா இப்பதான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சுச்சு. அர்த்தாஷ்டம சனி இப்பதான் முடிஞ்சுச்சு. நாலாம் இடத்துல சனி அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டார். இப்பதான் கொஞ்சம் நல்ல ஒரு சிந்தனைக்கு அவங்க வந்திருக்காங்க. விருச்சிக ராசிக்கிற நல்ல ஒரு சிந்தனைக்கு இப்பதான் வந்திருக்காங்க. லைஃப்ல இப்பதான் ஒரு திடமான ஒரு முடிவுக்கே உங்க வாழ்க்கையில என்னடா நம்ம முடிவு பண்ணணும், இனிமே நல்ல ஒரு முடிவு பண்ணி நம்ம நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் சிந்தனைக்கே இப்பதான் வந்திருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு செவ்வாய் நீசமா இருந்தார். எத்தனை பேர் மூணு மாசம் பாருங்க படாத பாடல், எத்தனை பேர் மருத்துவமனைக்கு போட்டா மட்டும் போனாங்க மட்டும் கேளுங்க விருச்சிக ராசிகர் ஆமான்னு சொல்லுவாருங்க. எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகத்துல கலகம் பிரச்சனை இருந்துச்சு மட்டும் கேட்டு பாருங்க. எஸ், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, லோன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை எத்தனை பேருக்கு மட்டும் இருந்துச்சு மட்டும் கேளுங்க, கண்டிப்பா இருக்கும். தாய்மாமா உறவு பிரச்சனை, வருமான பொருளாதாரத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. வீட்டுல இடத்துல பூமியில ஒரு பிரச்சனை இருக்கும். படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை பார்த்துருப்பீங்க. தொழில் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா சொல்லிக்கிறப்ப இருந்திருக்காது. இது எல்லாமே விருச்சக ராசிக்காரா பார்த்தாங்கன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்து விருச்சக ராசி. இப்ப குரு பகவான் வர்றாருங்க. குரு பகவான் பார்த்தா என்ன சொல்லுவாங்க, இருக்கிற இடத்த விட அவர் பார்க்கிற பார்வைக்கு நல்ல ஒரு பலன் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எதுவுமே குரு அருள் இல்லாம ஒரு வேலையை பண்ண முடியாது. நமக்கு ஒரு ஒருத்தர் ஒரு வித்தையை கத்து ஒரு வேலையை கத்து கொடுத்தாருன்னா அவர் நமக்கு குரு தான். நமக்கு ஒரு வித்தையை கத்து கொடுத்தாருன்னா அவர் குரு தான். ஆசிரியர் குரு தான். அதாவது குழந்தைக்காரகர் குரு தாங்க பாருங்க. தனக்க அவருக்கு என்ன சொல்லுவாங்க, தனக்காரகர் புத்திரக்காரகர் எல்லாமே குரு தான். பெருங்கொண்ட பணம் நமக்கு கிடைக்கணும் குரு பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். ஒரு பத்து பேருக்கு தலைவர் பொறுப்புல போகணும்னா குரு பகவான் நல்லா இருக்கணும். ஆன்மீகவாதி எல்லாமே குரு தாங்க. கௌரவம், ஒழுக்கம், அந்தஸ்து இதுக்கெல்லாம் அதிபதியாரு குரு பகவான். இப்ப ஜாதகத்துல பாருங்க எவ்வளவு குரு பகவான் ஒரு முக்கியமான கிரகணம் வரும் பாருங்க. நிறைய பேர் பாருங்க நகை கடை வச்சிருக்காங்க, வட்டி தொழில் பண்றவங்க எல்லாத்துக்குமே ஜாதகத்துல குரு நல்லா இருந்தாதான் பண்ண முடியும். நிதி நிறுவனம் இது எல்லாத்துக்குமே குரு பகவான் வேணும். நிறைய புரோகிதம், நிறைய மொழி பேசுறவங்க, புரோகிதம் பேசுறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க குரு பகவான் அனுகிரகம் தான் பண்ண முடியும். வழக்கறிஞர், நீதி சொல்றவங்க எல்லாருமே குரு பகவான் ஜாதகத்துல முக்கியமான கிரகம். குரு பெயர்ச்சி வந்தா எல்லாருமே ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. நமக்கு எதுவும் நல்லது நடக்காதா அப்படிங்கிற பார்வை கண்டிப்பா அவங்க மனசுக்குள்ள ஓட ஓட ஆரம்பிச்சிடும். ஆனா பாருங்க, எல்லாரும் சொல்லுவாங்க எட்டாம் இடத்துல குரு வந்து உங்களுக்கு எல்லாமே கெடுக்க போதும் சொல்லுவாங்க. நான் கெடுக்க மாட்டாருன்னு நான் சொல்லுவேன். நம்மளுடைய கருத்து கெடுக்க மாட்டார், அவர் நல்லது செய்ய போறார். ஏதோ இடத்த மாத்த போறாரு, அவ்வளவுதானே. எட்டாம் இடங்கிறனா இடம் மாற்றம், திடீர் கஷ்டம். எட்டாம் இடத்துல கெட்டது மட்டும் இல்லை, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை மட்டும் இல்லை, திடீர் கஷ்டம், வெளிநாடு வெளியூர் இதுவும் இருக்கு. ரகசியம் இருக்குங்க. நீங்க ரகசியவாதி, அதனாலதான் அதுல ரகசியம் இருக்குங்கிறீங்க. புதனுடைய வீட்டுக்கு போறாரு, அதனால இங்க நிறைய நல்ல பலன் இருக்குது. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி நமக்கு. இனிமேல் பாருங்க எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. விருச்சக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி நூத்துக்கு நூறு பர்சன்ட் கெட்டதை கொடுக்காது. ஜாதகத்துல குருவும் சனியும் யாருக்கு நல்லா இருக்கோ அவங்களுக்கு பாதிப்பு இல்லை. ஜாதகத்துல குரு கெட்டு போயிருந்தால் கண்டிப்பா பாதிப்பு உண்டு, பண பிரச்சனை உண்டு, குடும்பத்துல ஒரு சஞ்சலம் உண்டு, நிறைய தடைகள் உண்டு, நிறைய பிரச்சனை உண்டு. குரு சரியில்லைன்னா நிறைய பேர் ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. ஏன்னா நிறைய பேர் நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கலாம், இருந்தாலும் நூத்துக்கு எண்பது பர்சன்ட் உங்க விதிஜாதகம் தான் பேசும், இருபது பெர்சன்ட் தான் நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலன். அதனாலதான் பொது பலன் பொதுமை எல்லா வெளியிலும் கொடுங்க. குரு பகவான் வரலாம், இப்ப நிறைய பேர் குரு வந்துட்டாவே ஜாதகம் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இவருக்கு பார்க்குற இடம் பாருங்க, உங்களுக்கு கெட்ட இடத்துல இருக்காரு இல்ல, அவர் எங்கெங்க பார்க்கறாரு தெரியுமா? பன்னெண்டாம் இடத்தை அஞ்சாம் பார்வையா பார்க்கிறாரு. அஞ்சாம் பார்வை சூப்பர் பார்வை. அடுத்து பாருங்க ரெண்டாம் இடத்தை வருமானத்தை பார்க்கறாரு. அடுத்து பாருங்க நாலாம் இடத்தை பார்க்கறாரு. ரெண்டு நாளை பார்க்கறது நல்லது. ரெண்டு ஒரு வருமான இன்கம் எப்படியோ ஏதோ ஒரு வழியில சொன்னல, திடீர் வருமானம் வரும் உங்களுக்கு வரும், கெடுக்க மாட்டார் வருமானத்தை. குரு இருக்கிற விட பாக்குற இடத்துக்கு பலம் சொல்லிட்டல, வளர்த்து விட்டுருவார். அப்ப வருமானத்தை இன்க்ரீஸா வளர்த்து விடுவாருன்னு அர்த்தம். இப்ப எட்டாம் இடத்துக்கு குரு போயிட்டார்ல, இப்ப என்ன பண்ணுவாங்க தெரியுமா? வெளியூர்ல போய் இடம் வாங்கினா என்ன பண்ணுவீங்க? வெளியூர்ல போய் நிறைய இடம் வாங்குவாங்க, வீடு வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க. இந்த வைகாசி மாசத்துல நான் நான் வீடு கட்டலாம்னு பிளான் போட்டுட்டேன், நான் பேச மாட்டேன் போக போறேன், எனக்கு அந்த பிளான் இருக்குது, ரொம்ப நாள் ஆசை எனக்கு அப்படின்னு சொல்லுவார். இதுவும் எட்டாம் இடத்து குரு வேலை பார்க்குற வேலை தான். படிக்கிறண்டி வெளில போனா வெளியூர் போனா என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பா இதுவும் குரு தான். படிப்புக்காண்டி வெளியூர் போவாரு. நிறைய பேர் வேலை உத்தியோகம் கண்டிப்பா சேஞ்ச் கிடைக்குங்க. சூப்பரான வேலை, சூப்பரான அனுகூலமான வேலை கண்டிப்பா இருக்குங்க. ஏன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிடம், அதனாலதான் வேலை கிடைக்குங்கிற வார்த்தையை நம்ம சொல்றோம். நல்ல வேலை, ஒரு ப்ரொமோஷன் ஆகல, சூப்பரான வேலை. எத்தனை பேருக்கு வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இங்கே வேலை பார்த்தாலும் வேலை நிரந்தரமா கிடைக்கும். கடன் பிரச்சனை குறையும். கடன் பிரச்சனை இருக்காது. கடன் பிரச்சனை ஃபேஸ் பண்ணி நீங்க எல்லாமே அது சாதகமா உங்க பக்கம் அமையும். தாய்மாமன் உறவு, படிப்பு, கல்வி, வேலை உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வேலை கிடைக்காதெல்லாம் வேலை கிடைக்கும். புதுசா வேலை தரவும் கண்டிப்பா அனுகூலமா இருக்கும். இப்ப இடம் வாங்குறது, வீடு வாங்குற யோகம் எத்தனை பேர் மட்டும் கட்டி முடிப்பா மட்டும் பாருங்க. இந்த ஒரு வருஷத்துல பாருங்க விருச்சிக ராசிக்காரர். ஜாதகத்துல நல்லா தசாபுத்தி இருந்தால் வீடு, இடம், பூமி குருவுடைய பார்வையால் கடன் வாங்கியாச்சுன்னு கட்டி அதை பெரிய அளவு சாதிப்பாங்க. அந்த விருச்சக ராசிக்காரங்க. இது நடந்தே தீரும், மாற்றவே முடியாது. வெளிநாடு எத்தனை பேர் போகணும்னு போவாங்க. வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரியே வேலைக்கு போகக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரும். வேலை உத்தியத்துல ஒரு மாற்றம் உண்டு. சகோதர சகோதரி நல்லா இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ், இட பிரச்சனை போய் பேச எப்படி ஒரு வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா வரும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் தடை இருக்காது. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்குடி வரக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு கிடைக்கும். நிறைய வீட்டுல சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா நடக்கக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்குது. பார்த்துக்கோங்க.
இப்ப தடைகள் கிடையாது. கமிஷன் வியாபாரம், மருத்துவத்துறை, மருத்துவ சம்பந்தம் படிக்கணும்னா நிறைய வேலை கிடைச்சிடும். அரசாங்க சம்பந்தம் எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அரசாங்க வேலை நிறைய பேருக்கு மாணவ மாணவிகள்லாம் சூப்பரா இருக்கும். அரசியலும் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்துக்கு வரும். உங்களை தேடி வரும். நீங்க தேடி போகணும், உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு வரும். வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி பயங்கரமா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேர் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க லாட்ரி யோகம் எடுக்கலாம்னு? உங்க மைண்ட்ல ஓடும் தெரியுமா? எட்டாம் இடத்துல குரு இருந்தா நம்ம லாட்ரி யோகம் எடுத்தா அடிக்குமாங்கிற சிந்தனை போய் வெளிநாட்டில் உள்ளவங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதி விட்டு கண்டிப்பா லாட்ரி யோகம் எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாங்க. அந்த யோகம் வருதான்னு பார்த்துடுங்க, சூப்பரா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து கரெக்ட் நிறைய பேர் தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. அஞ்சாம் இடத்து சனி நல்ல ஒரு லாபத்தை பதினோராம் இடத்தை அவர் பார்ப்பார். அதனால தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தெளிவா சிந்திச்சு தொழில் இறங்க, எல்லாமே வெற்றியா மாறும். அடுத்து பாருங்க, வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். லாபம் வருமானம் நல்லா இருக்கும். அதே மாதிரி கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ், மருத்துவத்துறை, டெய்லர் வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டு, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை கொடுத்துருவார். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் வெற்றிகள் தேடி வரும். இப்போ நட்சத்திர பலன் பாருங்க. வரக்கூடிய முதல் நட்சத்திரம், இது வரக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாகனத்துல பிறந்தவங்க. இதுலேயே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போறவும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போறவங்க நிறைய இருக்கும். இப்போ ஏதாச்சும் நீங்க இடத்த மாத்தி தாங்க ஆகணும். விசாகனத்துல பிறந்தவங்க இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க பண்ணணுங்க. இப்போ சுப செலவு நீங்க பண்ண போறீங்க, அது கன்ஃபார்ம் நடக்குங்க, மாறாதுங்க. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், ஒற்றிய மாற்றம், ஒரு வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளை சேஞ்ச் பண்றது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஆனா நிறைய ஒரு அலைச்சல் இருக்கும். ஆனா நிறைய நல்லா பண்ணா கண்டிப்பா பார்ப்பீங்க பார்த்து. அடுத்து பாருங்க, அனுசனத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அனுசனத்துல பிறந்தவங்க நிறைய வம்பு வழக்கு பிரச்சனை கோர்ட்டு கேஸ் எல்லாமே பார்த்து நீங்க பார்க்க மாட்டீங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றமாகிறது, தொழில ஒரு மாற்றமாகக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா இருக்கும். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தீர்வு. அனுசனத்துல பிறந்தவங்க சுபகாரியம் நிறைய பண்ணுவாங்க. வீட்டுல காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். எந்த ஒரு விஷயத்திலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரக்கூடிய சூப்பரா இருக்கு பார்த்து. அடுத்து பாத்தீங்கன்னா அனுசத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கேட்டனஸ்ல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், புத்திசாலி குணம், டேலண்டான குணம், சார்பா மூளை வேலை செய்யும் உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க தெரியுங்களா? வேலை, லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், படிப்பு, கல்வி எல்லாமே தடைப்பிடிச்சிலுமே தடைப்படாது. இந்த வருஷத்துல குரு பகவானுடைய கிரக பயிற்சி படிப்பு கல்வியில சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும். இந்த துறை எல்லாமே அழகா இருக்கும். ஏன்னா கேட்ட நேரத்துல நீங்க கண்டிப்பா இருப்பீங்க. உங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம். எந்த வேலையும் பார்த்தோம்னா அதுக்கு மனக்கணக்கு போறாலும் நீங்க ஃபர்ஸ்டா இருப்பீங்க. கேட்ட சொல்லுங்க, புத்திசாலியா இருப்பீங்க. எல்லாமே இந்த வருஷம் நீங்க அறிவை யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி வரும். ஒரு அலைச்சல் இருக்கும் இந்த குரு பயிற்சியால, கண்டிப்பா நான் இல்லைன்னு சொல்லல. ஒரு அலைச்சல் இருக்கும். ஆனால் அலைஞ்சாலும் நல்ல ஒரு வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பயிற்சி விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.